வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் குரோதி தமிழ் வருஷத்தில் நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சி நவகிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிருகஸ்பதி கிரகம். பிருகஸ்பதினாக்கோ குரு. அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று சரியாக அன்றைய தினத்திலே இருபத்தி எட்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடிக்கு, அதாவது மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் தினந்தோறும் சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே ரிஷபராசி மெய்யன்பர்கள் அனைவருமே உங்களது குரோதி வருடம் முழுவதும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது உங்களது ஜென்மஸ்தானத்திலே ஜென்மத்திலே வந்து அமர்ந்து என்னென்னலாம் செய்ய போகிறார்கள் என்பதை பற்றி முழுவதுமாக இந்த வீடியோ பதிவிலே தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை குரோதி வருஷம் முழுவதுமே நடத்தி கொண்டு பிரகஸ்பதி கிரகம் குரு பகவானுடைய பிராமணன் அந்தணர் அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது பரிபூர்ண ஆசியானதும் உங்கள் அனைவருக்கும் ரிஷபராசி மெய்யன்பர்கள் அனைவரும் கிடைக்கப்பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதாவது குரோதி வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய முழுவதுமே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய தேவ குருவாக இருக்கக்கூடிய பிராமணர் அந்தணன் பிருகஸ்பதி கிரகம் குரு பகவான் அன்றைய தினத்தில் சரியாக இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆக ஆகிறார். இதனால் ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து இவருக்கு வந்து சத்துர்கிரகம். ஏன்னா இவர் குரு பகவான் தேவகுரு, சுக்கிர பகவான் அசுரகுரு. அவர் அந்த அசுர அசுரகுருவாக இருப்பதனாலே அவர் ரிஷபராசிக்கு இவர் வந்து குரு பகவான் சத்துர்கிரகம் உள்ள ராசியில் போய் அமர்கிறார். ஒரு வருஷம் குரோதி வருஷம் முழுக்கமாக அதில் தான் இருப்பார். இந்த ரிஷபராசியில் வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் ஆகியவை அடங்கும். இந்த கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவான். ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் சந்திர பகவான். மிருகசீரிஷ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். இதில் பாருங்க, பித்ருகாரகன், மாத்திருக்காரகன், பூமிகாரகன், ரத்த சம்பந்தப்பட்டவன், இவன் மூணு பேருமே வந்து ரிஷபராசி. இவன் மூணு பேருமே வந்து இந்த குரு பகவானுக்கு மித்ருகிரகம், நண்பன். அப்போ இந்த ராசியில் பார்த்தோம்னா வெறும் இருபத்தஞ்சி சதவீதம் மட்டும்தான் சுக்கிர பகவானுக்கு போகிறது. மீதி மீதி எழுபத்தஞ்சி சதவீதம் இந்த குரு பகவான் வந்து அங்கே போய் உட்காரத்துனாலையும் அதையும் சேர்த்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எண்பது சதவிகிதம் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொது பலன் என்னன்னு பார்த்தோம்னா, இவன் சத்துர்கிரகத்தில் வந்து உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு உடல் நல பாதிப்பு வரும்.
அந்த உடல் நலம் வந்து இவரால் வருதுன்றது இல்லை. இந்த குரோதி வருஷம் முழுக்கவுமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே உடல் நலமானது குறைவாக தான் இருக்கும். ரோகத்தில் வியாதி வந்து தான் தீரும். ஏன்னா அது குரோதி வருஷத்தினுடைய இயல்பு. அப்போ ஜென்மத்தில் உட்காந்துட்டு அவர் என்ன பண்ணுவார்? இந்த ராசியில் உட்காந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் கொடுப்பார். சில சமயத்தில் உங்களுக்கு தொல்லைகள் உருவாகும், அது உண்மைதான். ஆனால் இந்த குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை இந்த இடத்தை எங்கெங்க பார்க்கிறார்? இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய கன்னியாராசியை இந்த குரோதி வருஷம் முழுவதும், அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் முதல் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் முதல் இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை உங்களது ராசியில் அமர்ந்து கொண்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தை தனது ஐந்தாம் பார்வையாய் பார்க்கிறார். அப்படின்னாக்க உங்கள் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது ரிஷபராசி மையங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே உங்கள் ராசிக்கு சமசப்தம ஸ்தானமாக இருக்கக்கூடிய ராசியாக கலத்தரஸ்தானத்தை தனது ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும் பார்க்கிறார். அப்ப இந்த குரு பகவான் வந்து அந்த ஏழாம் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கு திருமணமானது ஆகும். அதே சமயம் உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய மகர ராசியை இந்த குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அந்த ஒன்பதாம் பார்வையாக இவர் பார்க்கும் பொழுது அதனுடைய பலனானது, பாக்கியஸ்தானத்துடைய பலனானது உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் உங்களது ராசிக்கு பதினோராம் இடமாக இருக்கக்கூடிய மீன ராசியை அவர் ஆட்சி பலம் பெற்ற ராசியாக இருக்கக்கூடிய அந்த மீன ராசியை தனது பதினோராம் பார்வையாக உங்களது ராசியில் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு பதினோராம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ அதுவும் உங்களுக்கு நல்லதானே இருக்கும். அப்போ பொதுவில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கே அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இவருக்கு சத்ரு கிரகம். இதே உங்க ராசியில் உட்கார்ந்து இரண்டாம் பார்வையாக தனஸ்தானத்தை தனஸ்தானத்தில் வந்து இவர் வந்து என்னன்னாக்கா அதுக்கு உங்களுடைய தனஸ்தானத்துக்கு வந்து ரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு வந்து புதன் அதிபதி, அதுக்கும் அவர் சத்ரு தான். அதனால் தனம் வருமா? இங்கே தான் ஒரு கொஸ்டின் மார்க். அப்படி உங்களுக்கு தனமானது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தேன்னா தாராளமாக வரும். சுப செலவுகள் நிறையா ஆகும். உங்களுக்கு இருந்த வியாதியானதெல்லாம் போயிடும். உடல் உபாதைகள் எது இருந்தாலும் போயிடும். திருமணமானது நடக்கும். இந்த ரிஷபராசி மெய்யன்பர்கள்லாம் என்னென்ன நினைக்கிறாளோ அத்தனையும் நடக்கும். ஆனால் ஜென்மகுரு இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை முதல்ல பார்த்துங்க. இது பொது பலன். இப்படி தான் நடக்குமா? இந்த குரு பகவான் நீங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த நேரத்திலே உங்களது ஜாதகத்தில் அவர் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று பாருங்கள். இந்த குரு பகவான் சூரிய பகவான், சந்திர பகவான், அங்காரக பகவான் இவர்களுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் இப்பொழுது நான் சொன்னது அத்தனையும் உங்களுக்கு பிரமாதமாக நடக்கும். அல்லது அவர்களது பார்வையை பெற்றிருந்தாலும் நடக்கும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவான் தனக்கு சத்ருக்கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் இவரோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது அவர்களோடு சேர்ந்து அல்லது அவர்களுடைய பார்வை பெற்றிருந்தாலும், இப்போ அதுக்கு முன்னால் சொன்ன அந்த சதவீதத்தில் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் குறைஞ்சி ஐம்பது சதவீதம் வேலை செய்யும். அதே இந்த குரு பகவான் சனி பகவானுடைய பார்வையிலோ அல்லது சனி பகவானுடைய நட்சத்திரத்திலோ உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருப்பாரே ஆனால் சமமாக இருக்கும். அதே சமயம் அது பிரம்மஹத்தி தோஷம். சனி பகவான் வந்து ஒருத்தரை வாழ விடணும் அப்படின்னு நினச்சாருனாக்கா ரெண்டாவது ஏழரை வருஷத்தில் தான் வாழ விடுவார். முதல் ஏழரை வருஷம் ஆளை வந்து உருக்கி எடுத்துருவார். ரெண்டாவது ஏழரை வருஷத்து சனியில் ஆளை தூக்கி விடுவார். மூணாவது ஏழரை வருஷத்தில் ஆளையே தன்னுடைய ஆயுளை வந்து முடிக்க முடிக்கிற அளவுக்கு போயிடுவார். அது உங்களுக்கு என்னன்றதை பார்த்துங்கோ, எங்கே இருக்கார் அதை பார்த்துங்கோ. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சுபக்கிரக தசையா அல்லது அசுபக்கிரக தசையா என்ன நடக்கிறதுங்கிறத பார்த்துங்கோ. சுபக்கிரகங்கள்னா எது எது? சந்திரன், குரு, புதன், சுக்கிரன், இவன் நாலு பேருமே சுபக்கிரகங்கள் தான். அந்த தசாபதி என்னதான் இருந்தாலும் சுக்கிரனும் புதனும் சத்ரு தான் இவருக்கு. இருந்தாலும் அவளுடைய தசா நடக்கும்போது அது வேலை செய்யும். அவ அவளுடைய கடமையை செஞ்சாகணும் இந்த இடத்துல. அப்போ உங்களுக்கு சுக்கிரன் வந்து இவர் வந்து ரிஷபராசியில் உட்கார்ந்தாலும் உங்களுக்கு நல்ல அருமையான பலன் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு அசுபக்கிரக தசைகள் நடக்கிறது. அசுபக்கிரகங்கள்னா யாரு? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இந்த அசுப கிரகங்கள்ல சூரியனும் செவ்வாயும் இவருக்கு மித்திர கிரகம். அந்த தசை நடந்தாலும் இவர் இவருடைய இதுதான் பேசும். அதே சனி சனி தசை நடக்கிறது அப்படின்னா அந்த சனீஸ்வர பகவான் வந்து எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோ. பிரம்மஹத்தி தோஷத்தில் இருக்காரா இதில் இருக்காருங்கிற நீங்களே பார்த்துக்கோ. சமமாக நடக்கும். இதே ராகு தசை உங்களுக்கு சற்று பின்னடைவு வரும். கேது தசை அதை விட பின்னடைவு ஏற்படும். ஏன்னா குரு சனி, குரு கேது இது ரெண்டுமே இந்த ராகுவோட நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் ஏறிந்தா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை பற்றி கடைசி பதிவில் போடுறோம் உங்களுக்கு. ஏன் ராகுக்கு வந்து குரு வந்து சரியான ஒரு இது வந்து கொடுக்காம அவரை வந்து பாதிக்காது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னங்கிற கடைசி பதிவாக சொல்கிறேன்.
ஆனால் கேது வந்து குருவுக்கு வந்து பார்த்தேன்னா, ஏன்னா இவன் ஞானக்காரன், அவர் ஆச்சாரியர், அது பிரம்மகத்தி தோஷம். அதனால் இந்த ரிஷபராசி மெய்யன்பர்கள் என்ன பண்ணுறேன்னா, இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உங்களுக்கு சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் கடைசி வரை இப்படித்தான் இருக்கும். அதற்கு ஏற்றாற்போல் தங்களது ஜாதகத்தை பார்த்து அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உள்ள பரிகாரத்தை செய்யுங்கள். பரிகாரம்னா என்ன? கோவிலுக்கு போகணுமா? தாராளமாக போங்க, உங்களை நான் வேண்டாம்னு சொல்லலை. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு, குருவுக்கே குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு தீபம் போட்டுட்டு வாங்கோ. மஞ்சள் சாமந்தி, அதாவது துளுக்க சாமந்தி கிடையாது, நல்லா பிரமாதமான நல்லா சுவாமிக்கு போடக்கூடிய சாமந்தி பூ, அதை மாலையை கட்டி சுவாமிக்கு போட்டு வாங்கோ. உங்களால் முடிஞ்சது கருப்பு கொண்டக்கடலையில் சுண்டல் பண்ணுங்க. வெள்ளையில் பண்ணவே பண்ணாதீங்க. வெள்ளையில் பண்ணேன்னாக்கா அது பிரயோஜனமே கிடையாது. அதை பண்ணி அந்த கோவிலில் வரவாளுக்கு பத்து பேர் கொடுங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் வந்து அந்தணன் பிராமணன். அதனால் நல்ல வேதம் படித்த பிராமணர்களுக்கும் நித்தியமும் சந்தியாவந்தனம் செய்யக்கூடிய பிராமணர்களுக்கும் பதினாறு வாரம் ஒம்பது கஞ்சி வேஷ்டி மஞ்சள் கலரில், ஒம்பது கஞ்சினாக்கா ஒம்பது முழம் வேஷ்டி, அஞ்சு முழம் அஞ்சு முழத்துக்கு உத்தரியம் ரெண்டுமே அதுலேயே இருக்கும். கருப்பு கொண்டக்கடலை உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுத்து முழு தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் தட்சிணை வச்சு அந்த பிராமணனுக்கு கொடுத்துண்டு வாங்கோ. குரு பகவானுடைய எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வேதம் படித்த அந்தணர் பிராமணர் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தியாகும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஏன்னா கோவிலவே சுவாமியை பாருங்க. நான் உங்களை சுவாமியாகரையும் நான் பார்க்க வேண்டாம் சொல்ல, நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கிறதே சுவாமி தான், இறைவன் தான்.
ஆனால் பிராமணனுக்கு செஞ்சாதான் அத்தனை விதமான தோஷங்களும் போகிறது அப்படின்னுட்டு வேதத்திலேயே சாட்சாத்து பரமேஸ்வரனே சொல்லியிருக்கார். அதனால் முதல்ல பிராமணனை திருப்திப்படுத்துங்கோ, நான் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய பிராமணனுக்கு மட்டும். ஆகவே ரிஷபராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த குரோதி வருஷம் முழுவதும் இந்த குரு பெயர்ச்சியினுடைய இந்த சமயத்திலே தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் பிரமாதமாக இந்த குரோதி வருஷம் முழுவதும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்கின்றேன். குரு பகவானிடம் பிரார்த்தனை செய்கின்றேன். நாளை மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்தோ.